கூப்பிட்டா ஓடி வருவாளாம், நம்ம முப்புடாதி கொலவ போட ஆடி வருவாளாம். கூப்பிட்டா ஓடி வருவாளாம், நம்ம முப்புடாதி கொலவ போட ஆடி வருவாளா. கூப்பிட்டா ஓடி வருவாளாம், நம்ம முப்புடாதி குதி போட்டு ஆடி வருவாளா. பெரியம்மன் பேர் கொண்ட முப்புடாதி நாயகிய, பெரியம்மன் பேர் கொண்ட முப்புடாதி நாயகி, எப்போதும் வேண்டிக்கிட எல்லாமும் தந்திடுவா. கூப்பிட்டா அங்கிட்டு கூப்பிட்டா இங்கிட்டு கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம முப்புடாதி கொலவ போட ஆடி வருவாளா. கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம முப்புடாதி குதி போட்டு ஆடி வருவாளா. புரட்டாசி மாசத்தில மூன்றாம் செவ்வாய்க்கிழமை, புரட்டாசி மாசத்தில மூன்றாம் செவ்வாய்க்கிழமை புனிதமான திருவிழாவை கொண்டாடும் தாயவளை கூப்பிட்டா, ஆமா கூப்பிட்டா, நாம கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம முப்புடாதி கொலவ போட ஆடி வருவாளா. கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம முப்புடாதி குதி போட்டு ஆடி வருவாளா. தாயே. ஆறு விழி மூன்று முகம் அதிகாரம் கொண்டவளா, ஆறு விழி மூன்று முகம்.
போட ஆடி வருவாளா. கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம முப்புடாதி குதி போட்டு ஆடி வருவாளா. அபிஷேக நாயகியம் ஆதிதேவி முப்பிடாதி, அபிஷேக நாயகியம் ஆதிதேவி முப்பிடாதி. ஆயிரகன் பானையோடு ஆத்தாள எண்ணிக்கிட்டு கூப்பிட்டா, வான்னு கூப்பிட்டா, தாய கூப்பிட்டா ஓடி வருவாளா. நம்ம முப்புடாதி கொலவ போட ஆடி வருவாளா. கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம முப்புடாதி குதி போட்டு ஆடி வருவாளா. தீராவினை தீர்ப்பவளாம் தெய்வீகமா வருபவளாம், தீராவினை தீர்ப்பவளாம் தெய்வீகமா வருபவளாம். தீச்சட்டியை ஏந்திக்கிட்டு தாயுருவை எண்ணிக்கிட்டு கூப்பிட்டா, அடி அடி கூப்பிட்டா, பாடி பாடி கூப்பிட்டா ஓடி வருவாளா. நம்ம முப்புடாதி கொலவ போட அடி வருவாளா. கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம முப்புடாதி குதி போட்டு அடி வருவாளா. அலங்கார நாயகியாம் அன்னை முப்புடாதியம்மா, அலங்கார நாயகியாம் அன்னை முப்புடாதியம்மா. ஆதிபரா சக்தியிடம் வேண்டிக்கிட்டு அழைச்சி பாரு கூப்பிட்டா, அடி அடி கூப்பிட்டா, பாடி பாடி கூப்பிட்டா ஓடி வருவாளா. நம்ம முப்புடாதி கொலவ போட அடி வருவாளா. கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம முப்புடாதி குதி போட்டு ஆடி வருவாளா.
மலையே மலையே நீ உறங்கு, என் படிவாஜ சந்தனமோ என் பாட்டே ஆண்ட யாமி. முன்னொரு காலத்திலே நீ பிறந்தது மலையாள நாடு.
ஏகருப்பு நீ பிறந்தது மலையாள நாடு. அந்த மலையாள நாட்டு அரசே ஆட்சி செய்யும் காலத்திலே அவனுக்கு பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசே ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய எனக்கு மடிப்பிச்சையா தார வாத்து குடுடா என்று சொல்லி கேட்க, அப்ப காசி விஸ்வநாதன் சொன்ன சொல்லும் மாறாம நான் அறுபது பிள்ளையும் ஊட்டி ஊட்டி செல்லமாக வளர்த்து வாரேன், இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன், இந்த அறுபது பிள்ளையும் மனதார தார வாக்குறேன். இது மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டில் அறுபது பிள்ளையும் வளர்த்து ஆளாக்கி உனக்கு அப்புறம் அரசவையில மணிமகுடம் சூட்டுடா என்று சொல்லி அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டுக்கு அழைத்து வரும் காலம். அங்கே மக்களுக்கு சந்தோஷம் பொருட்களே, வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டு மக்க. இந்த பிள்ளைய வளர வளர முப்போகும் விளைஞ்ச மலையாள சீமை பஞ்சம் போகுது, அங்க பயிரெல்லாம் கருகுது, விலங்கெல்லாம் சாகுது. அப்ப மலையாளத்து அரசே நல்லா இருந்த மலையாள சீமை இந்த பஞ்ச வர காரணம் என்ன? எத்தனைய கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல பஞ்சத்துக்கு மண்டு குறி பார்த்தாலும் அங்க உடுக்க உடச்சரிஞ்சிரும், அங்க பேச விடாம வாய கட்டி போறோம். அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆளு இல்லையா. அப்ப கோசு குண்டு கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டு குறி பார்க்கும் போது அந்த கோடாங்கி சொன்னானா, இன்னைக்கு நல்லா இருந்த மலையாள சீமை பத்தி எரியுதுடா, பஞ்சம் போகுது. இந்த பஞ்சத்துக்கு காரணம் என்ன? அறுபது பிள்ளையும் வளர்த்த மலையாள நாடு இன்னைக்கு அறுபது பிள்ளையும் ஒண்ணு சேர்ந்து நிக்குதுடா ஒத்த பிள்ளையா. இது பொல்லா கருப்புடா, இது ஆரடி வெங்கடா. இந்த கருப்பு சங்கிலில கட்டுனாலும் கட்டு கடங்காது.
கூப்பிட்டா ஓடி வருவாளாம் நம்ம முப்புடாதி கொலவ போட ஆடி வருவாளாம்.
இந்த கருப்பு இனி மலையாள நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு புறம் என்று சொல்லி மலையாள நாட்டு மக்க கருப்பனை விரட்ட வழி தெரியாம கதறுது, கண் கலங்குது மலையாள நாடு.
கூப்பிட்டா ஓடி வருவாளாம் நம்ம முப்புடாதி கொலவ போட ஆடி வருவாளாம். கூப்பிட்டா ஓடி வருவாளாம் நம்ம முப்புடாதி குதி போட்டு ஆடி வருவாளாம்.
உன்னைய வச்சு வளர்த்த.
பெரியம்மன் பேர் கொண்ட முப்புடாதி நாயகிய, பெரியம்மன் பேர் கொண்ட முப்புடாதி நாயகி, எப்போதும் வேண்டிக்கிட எல்லாமும் தந்திடுவா. கூப்பிட்டா அங்கிட்டு கூப்பிட்டா இங்கிட்டு கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம முப்புடாதி கொலவ போட ஆடி வருவாளா. கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம முப்புடாதி குதி போட்டு ஆடி வருவாளா. புரட்டாசி மாசத்தில மூன்றாம் செவ்வாய்க்கிழமை, புரட்டாசி மாசத்தில மூன்றாம் செவ்வாய்க்கிழமை விதமான திருவிழாவை கொண்டாடும் தாயவளை கூப்பிட்டா, ஆமா கூப்பிட்டா, நாம கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம முப்புடாதி கொலவ போட ஆடி வருவாளா. கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம முப்புடாதி போட்டு ஆடி வருவாளா.
தாயே.
ஆறு விழி மூன்று முகம் அதிகாரம் கொண்டவளா, ஆறு விழி மூன்று முகம் அதிகாரம் கொண்டவளா, ஆத்தாளா முப்புடாதி அம்மனையே கும்பிட்டு கூப்பிட்டா, வானு கூப்பிட்டா, தாயே கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம முப்புடாதி கொலவ போட ஆடி வருவாளா. கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம முப்புடாதி குதி போட்டு ஆடி வருவாளா. சூலம் ஏந்தி வரும் முப்புடாதி மாறியிடம், சூலம் ஏந்தி வரும் முப்புடாதி மாறியிடம், கொளப்பாரி ஏந்தி வந்து வேண்டுதல சொன்னபடி கூப்பிட்டா, வானு கூப்பிட்டா, தாயே கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம முப்புடாதி கொலவ போட ஆடி வருவாளா. கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம முப்புடாதி போட்டு ஆடி வருவாளா.
ஒரு மணி அடிக்க வருகிறது சொல்லி மாடுகிறார். இந்த குஞ்சாபுரம் கோவில் மாடுயா கொண்டு வாரேன்.
மஞ்சளிலே நீராடும் மங்களியம் நாயகியே, மஞ்சளிலே நீராடும் மங்களியம் நாயகியே, மாவிளக்கு போட்டு வந்து மனதார வேண்டிக்கிட்டு கூப்பிட்டா, அங்கிட்டு கூப்பிட்டா இங்கிட்டு கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம முப்புடாதி கொலவ போட ஆடி வருவாளா. கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம முப்புடாதி குதி போட்டு ஆடி வருவாளா.
முடிச்ச குடியார நந்தி தொண்டையெல்லாம் குத்து விறகு அந்த குடியாரன் சொன்னா இந்த மதுரைய மாட்டு
அபிஷேக நாயகியம் ஆதிதேவி முப்பிடாதி, அபிஷேக நாயகியம் ஆதிதேவி முப்பிடாதி. ஆயிரங்கண் பானையோடு ஆத்தாள எண்ணிக்கிட்டு கூப்பிட்டா, வானு கூப்பிட்டா, தாய கூப்பிட்டா ஓடி வருவாளா. நம்ம முப்புடாதி கொலவ போட ஆடி வருவாளா. கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம முப்புடாதி போட்டு ஆடி வருவாளா. தீராவினை தீர்ப்பவளாம் தெய்வீகமா வருபவளாம், தீராவினை தீர்ப்பவளாம் தெய்வீகமா வருபவளாம். தீச்சட்டியை ஏந்திக்கிட்டு தாய் உருவ எண்ணிக்கிட்டு கூப்பிட்டா, அடி அடி கூப்பிட்டா, பாடி பாடி கூப்பிட்டா ஓடி வருவாளா. நம்ம முப்புடாதி கொலவ போட ஆடி வருவாளா. கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம முப்புடாதி போட்டு ஆடி வருவாளா. அலங்கார நாயகியாம் அன்னை முப்புடாதியம்மா.